வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். இவ்வாண்டு மாணவர்களுக்கு 800 மில்லியன் ரிங்கிட் நிதியுதவி. நாட்டிலுள்ள மாணவர்களுக்கு தலா 150 ரிங்கிட் உதவி நிதி வழங்க 800 மில்லியன் ரிங்கிட் ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக அரசு தெரிவித்துள்ளது. இந்த நிதி ஒதுக்கீடு கடந்த ஆண்டை காட்டிலும் இரட்டிப்பானது என துணை கல்வி அமைச்சர் வாங்காவோ கூறினார். இதன் வழி 52 லட்சம் மாணவர்கள் பயன்பெறுவர் என்று குறிப்பிட்ட அவர், இன பாகுபாடின்றி அனைத்து மாணவர்களுக்கும் இம்மாதம் 12ஆம் தேதி முதல் இந்நிதி வழங்கப்படும் என குறிப்பிட்டார். தைப்பிங்கில் உதயமான தைப்பிங் இந்தியர் கல்வி முன்னேற்றக் கழகத்தை அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவ்வாறு பேசினார்.
Salam Malaysia Madani. Pada malam ini saya berasa amat bangga dan amat syukur dapat bersama-sama dengan rakan-rakan Taiping Nanbans, sahabat Taiping, yang telah pun menubuhkan Persatuan Pembangunan Pendidikan India Taiping Perak pada bulan April yang lepas. Dan hari ini merupakan hari bagi Mesyuarat Agung Tahunan yang pertama bagi Persatuan Pembangunan Pendidikan Tamil Taiping. Dan saya berasa amat bersyukur kerana pada hari ini lebih daripada 200 rakan-rakan yang prihatin, yang mengambil berat berkenaan dengan pendidikan Tamil di kawasan Taiping dan daerah Larut Matang Selama telah pun bersama-sama dengan kita pada malam ini.
மாணவர்களின் வளர்ச்சிக்கு சமூக அமைப்புகளின் பங்களிப்பு மிக அவசியம். அந்த வகையில் தமிழ் பள்ளி மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கு உதவிட தோற்றுவிக்கப்பட்ட இந்த அமைப்புக்கு பாராட்டை தெரிவித்துக் கொண்டதோடு 10,000 ரிங்கிட் மானியம் வழங்கியுள்ளதாகவும் குறிப்பிட்டார். அரசாங்கம் இனம், மொழி, மதம் பேதமின்றி அனைத்து மாணவர்களுக்கும் உதவிகள் வழங்கி வருகிறது. இருந்தபோதும் அதன் வளர்ச்சிக்கும் மாணவர்களின் முன்னேற்றத்திற்கும் அரசு சாரா இயக்கங்கள் வழங்கி வருவது மேலும் உந்துதலை ஏற்படுத்தும். தைப்பிங் மாவட்டத்தில் 17 தமிழ் பள்ளிகள் உள்ள அதன் தேவைகளுக்கு தாம் தொடர்ந்து உதவிகள் வழங்கி வருவதாகவும் அப்பள்ளிகளுக்கு கடந்த ஆண்டு மொத்தம் 12,90,000 ரிங்கிட் நிதி வழங்கியுள்ளதாகவும் தகவல் தெரிவித்தார். தைப்பிங்கில் உள்ள 17 தமிழ் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு உதவும் நோக்கில் கடந்த ஆண்டு தைப்பிங் நண்பர்கள் என தொடங்கப்பட்ட இந்த இயக்கம் மக்களின் மகத்தான ஆதரவை பெற்றதால் இன்று அந்த அமைப்பு தைப்பிங் இந்தியர் கல்வி முன்னேற்றக் கழகமாக பதிவானது. இவ்வாண்டு மாணவர்களின் வளர்ச்சிக்கு உதவிகள் வழங்க பல திட்டங்கள் ஈட்டப்பட்டுள்ளது என அதன் தலைவர் பூபாலன் கூறினார்.
வணக்கம், என் பேர் டாக்டர் வி பூபாலன் வரதையா. கல்வி ரொம்ப முக்கியமானது. இந்த கல்வி மனிதர்களுக்கு ஒரு ஒரு தமிழனும் இந்த பூமியில் வாழ வேண்டும், சிறப்பாக இருக்க வேண்டும்னா கல்வி முக்கியம். அந்த கல்வி இருக்கும்போது எவ்வளோ பணங்காசு இருக்கிறது முக்கியமில்லை, அறிவை வளர்க்க வேண்டும். ஆகவே இந்த நேரத்தில் தமிழ் பள்ளிகளுக்கு நாங்கள் சொல்ல வேண்டிய கடமை என்னென்றால், எல்லாரும் நல்ல ஒரு வளர்ச்சிக்கு வர வேண்டும். இப்போ இருக்கிற சூழ்நிலைகளில் 2026 நம்ம பிள்ளைகள் பின்தங்கி இருக்க வேணாம். இந்த தைப்பிங் நகரில் இருக்கக்கூடிய இந்த 17 தமிழ் பள்ளிகளும் எங்களோட நோக்கம் அவர்களை சிறப்பாக இதை எடுத்துகிட்டு போய் சேர்க்க வேண்டும். அவர்களை நல்ல பயிற்சி பண்ணி அவர்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் வர வேண்டும் என்றது எங்களோட ஆசைகள்.
இக்கழகத்தின் ஆலோசகராக இருந்து ஆதரவு வழங்கிய மணி மற்றும் ஆதரவு வழங்கிய அனைவருக்கும் நன்றி கூறப்பட்டது. இந்நிகழ்வில் நகராண்மை கழக உறுப்பினரான சுப்பிரமணியம் என்ற ரிஷி, எம் வீரன் மற்றும் எட்வர்ட் ஆகியோரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
தேசம் ஊடகத்தின் 8வது அனைத்துலக ஐகான் விருது விழா பத்துகேவ் ஷெங்கா கன்வென்ஷன் மண்டபத்தில் இரவு 7 மணிக்கு நடத்தவிருப்பதாக தேசம் ஊடகத்தின் தோற்றுநர் தலைமை ஆசிரியர் குணாளன் மணியம் தெரிவித்தார். இவ்விருது விழாவில் பல்துறை சார்ந்த 50 பேருக்கு சாதனை விருதுகள் வழங்கப்பட உள்ளது. இதில் சிறந்த செய்தி ஆசிரியர், சிறந்த நிருபர், சிறந்த இணைய ஊடகம், சிறந்த அச்சு ஊடகம், சிறந்த நடிகர், சிறந்த நடிகை யார் என்பதை தெரிந்து கொள்ள தேசத்தோடு இணைந்தீர்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள்.
நீ பார்த்ததால் தானடி சூடானது மார்கழி, நீ சொன்னதால் தானடி பூ பூத்தது பூங்கொடி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க சூப்பர் சிங்கர் ஸ்ரீதர் சேனா பேசுறேன். வர ஜனவரி 24ஆம் தேதி நம்ம மலேசியால என்னோட லைவ் இன் கான்சர்ட் நடக்க போகுது. அண்ட் எங்க நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆடிட்டோரியம் தான் ஸ்ரீ ஜெஃப்ரி சால் நடக்க போகுது. அண்ட் இந்த ஷோவை ப்ரொடியூஸ் பண்றது நம்ம பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ். அண்ட் இந்த ஷோல உங்களுக்கு பிடிச்ச சிங்கர்ஸான Priya Jason sister and Deepthi Suresh அக்கா அண்ட் நம்ம மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் அக்கா அண்ட் கமல் ரவீன் அண்ணா வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலா நம்ம மலேசியன் கலைஞர்கள் நிறைய பேர் இதில் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. ஸோ இது ஒரு மெமரபிளான ஒரு ஷோவாக இருக்க போகுது. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ப்ளீஸ் நீங்கள் வந்து கலந்துக்கணும். அண்ட் இந்த ஷோக்கான டிக்கெட்ஸ் greattickets.myல இருக்குது. ஸோ மறக்காம போய் புக் பண்ணிடுங்க. நம்ம எல்லாருமே சேர்ந்து என்ஜாய் பண்ணலாம். Thank you so much.
Hi hello Malaysia மக்களே, வணக்கம். This is me super singer Priya Jason. வர ஜனவரி 24 அன்னைக்கு நம்ம மலேசியால பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் பிரசன்ட் பண்ற ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட்ல உங்களை மீட் பண்றதுக்கும் உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் பாடி உங்களை என்டர்டெயின் பண்றதுக்கும் நானும் வரேன். அப்புறம் நம்ம ஸ்ரீதர் சேனா, தீப்தி சுரேஷ், பரமேஷ் அக்கா, அப்புறம் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்டும் பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. ஸோ பயங்கரமா இருக்கும். நீங்க மிஸ் பண்ணாம எல்லாரும் வந்து கலந்து கொள்ளுங்க.
நம்ம சேர்ந்து வைப் பண்ணலாம், பாடலாம், ஆடலாம், மஜா பண்ணலாம். ஸோ எல்லாரும் வந்துடுங்க and don't forget to book your tickets from Great Tickets. So see all on January 24th. Bye.
உன்னைத்தான பார்த்துக்க நான் எங்க காத்திருக்கேன், நெஞ்சு எங்கிருக்க. உன்னை பார்க்க வானத்தை தாண்டியும் வந்து என் காதல காமிப்பேன் நானா. என் மூச்சவன் பேச்சவன் பேர் சொல்லும் அழகவன், எனக்குள்ள கலக்குற ஆக்சிஜன் அளவன், யாரவ யாரவ ஊர் சொல்லும் ஸ்டாரவன், அவன்தான் என்னவனா. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிளேபேக் சிங்கர் தீப்தி சுரேஷ் பேசுகிறேன். வர ஜனவரி 24ஆம் தேதி நம்ம மலேசியாவில் நடக்க இருக்கும் ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட், இதில் வந்து நான் உங்களுக்காக பெர்ஃபார்ம் பண்ண போகிறேன். இது நடக்க போகிற இடம் Tan Sri Jeffrey Cheah auditorium and the show is being produced by Paramesh productions. Sridhar Sena, Priya Jerson, நான் அண்ட் மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ், கமல் ரவின், இவங்க எல்லாரும் நாங்கள் உங்களுக்காக வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம். இதை தாண்டி இன்னும் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்ட் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்துருங்க. I'm sure it's going to be a beautiful show. And உங்களுடைய டிக்கெட்ஸை getticket.myல புக் பண்ணிக்கோங்க. I am super excited to perform for you all. So கண்டிப்பாக வந்துருங்க.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.